கஸ்டமர் ஒருத்தர் அவங்களோட ஒய்ஃப்க்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து ஒரு லோன் அலாட் ஆயிருக்கு, அதை வாங்குறதுக்கு வந்து இன்கம் சர்டிஃபிகேட்டும் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் வேணும், நீங்கள் அப்ளை பண்ணி தர முடியுமான்னு கேட்டிருந்தாரு. இன்கம் சர்டிஃபிகேட்டுக்கு ப்ரூஃபாக அப்ளிகேண்ட்டோட photo, Aadhaar card, ration card கேட்டிருந்தேன். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுக்கு ப்ரூஃபாக அப்ளிகேண்ட்டோட ஃபோட்டோ, ஆதார் கார்டு, ஏதாவது ஒரு கம்யூனிட்டி ப்ரூஃப், அது வந்து பேரண்ட்டோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டாக இருக்கலாம், இல்லைனா அவங்களோட ஸ்கூல் டிசியாக இருக்கலாம். இதெல்லாம் கேட்டிருந்தேன். கஸ்டமர் எனக்கு வாட்ஸ்அப்லேயே அனுப்பிட்டாரு. இதில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் கவர்மெண்ட்லேருந்து ஏதோ ஒரு லோனோ இல்லை வந்து ஒரு மிஷினரியோ இல்லை வந்து வெஹிக்கிளோ அப்ளை பண்ணியிருக்கீங்க, ஒரு லோனில் கேட்டிருக்கீங்கன்னா அதை நீங்கள் வாங்கும்போது உங்ககிட்டயும் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோ இன்கம் சர்டிஃபிகேட்டோ கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் நீங்கள் லோன் அப்ளை பண்ண உடனேவே உங்களுக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோ இன்கம் சர்டிஃபிகேட்டோ அப்ளை பண்ணி வச்சிட்டிங்கன்னா, அதை வாங்கி வச்சிட்டிங்கன்னா அந்த லோன் வாங்குறது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக நேரில் வேண்டிய வர வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் வாட்ஸ்அப்போ மெயில் பண்ணிவிட்டு நீங்கள் இருந்த இடத்துலேருந்து உங்களோட இன்கம் சர்டிஃபிகேட்டோ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோ ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். Income certificate, community certificate சம்மந்தமாக உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் அது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.